இப்போ இந்த சாரீலேருந்து தான் நம்ம பிளவுஸ் கட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஃபால்ஸு லைனிங் ரெண்டுமே அவங்களே வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ இதில் சாரீ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி மல்டி கலரில் உங்களுக்கு இருக்குது. பட் பிளவுஸ் வந்து ப்ளைனாக வந்து இருக்குது. இதில் இந்த மல்டி கலரில் லைட்டாக சாரீலேருந்து கட் பண்ணி பைப்பிங் வந்து வச்சு ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பேக்கில் நாட் வந்து வச்சு ஸ்டிச் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் ப்ளவுஸை கட் பண்ணும்போது பைப்பிங்க்கும் சேர்த்து நான் வந்து இதில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். என்ன அளவுக்கு நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சென்டிமீட்டர், பதினஞ்சுலேருந்து இருபது சென்டிமீட்டர் அளவுக்கு நீங்கள் இந்த சாரீலேருந்து கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரெட் பைப்பிங் கொடுக்கறதுக்கு அது போதுமானதாக இருக்கும். பேக்கில் நாட் வைக்கிறதுக்கும் அதுவே போதுமானதாக உங்களுக்கு இருக்கும். என்ன அளவுக்கு கட் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஒரு இருபது சென்டிமீட்டர் அளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணலாம். இன்ச்சில் சொல்லணும்னா ஒரு எயிட் இன்ச் அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது போதுமானதாக இருக்கும். இப்போ அதே அளவுக்கு நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த பைப்பிங்க்கும் சேர்த்து ப்ளவுஸோட கண்டினியூஸாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பைப்பிங்க்கு தனியாக ப்ளவுஸு தனியான நான் வந்து தனித்தனியாக கட் பண்ணலை. நம்ம பிளவுஸ் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த பைப்பிங்க்கு தேவையானதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நம்ம த்ரெட் பைப்பிங் வைக்க போகிறோம். இதில் த்ரெட் பைப்பிங் எப்படி நம்ம ரெடி பண்ணணும், அதை எப்படி ப்ளவுஸில் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் பிசுறு தெரியாமல் நம்ம ஃபினிஷ் பண்ணணுங்கிறது எல்லாமே இந்த ப்ளவுஸோடைய ஸ்டிச்சிங் வீடியோ நான் இதுக்கடுத்து போடுவேன். அதில் வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம cutting ஃபுல்லாக எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நம்ம டேரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து தான் நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். என்னென்ன மெஷர்மெண்ட் எடுக்கணும், எப்படி எடுக்கணுங்கிறது எல்லாமே ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். டைரக்ட் மெஷர்மெண்ட்டை இப்போ ஒருத்தவங்கள நிற்க வச்சு எப்படி அளவுகள் எடுக்கணும், என்னென்ன அளவுகள் எடுக்கணும், நம்ம வந்து லூஸ்க்காக எப்படி விட்டு நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இதுக்கு முன்னாடி உங்களுக்கு டீட்டெயிலாக நான் வீடியோஸ் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. இது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். இப்போ இந்த பிளவுஸ் கட் பண்ணுறதுக்கு டைரக்ட் மெஷர்மெண்ட்டில் நான் என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பின்பக்க அளவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட உயரம் பதினாலு இன்ச்சு, மொத்த ஷோல்டர் வந்து பதினஞ்சு இன்ச்சு, armhole ரவுண்ட் வந்து பதினேழு இன்ச்சு, பேக் நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு. இது பேக் சைடு உள்ள அளவுகள். ஃப்ரண்ட் சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கு வந்து அஞ்சரை இன்ச்சு, ஃப்ரண்ட்டோடைய முழு உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு. அதே மாதிரி செஸ்ட் ரவுண்டு முப்பத்தி எட்டு, மிடில் செஸ்ட்டு முப்பத்தி ஒன்பது, வேஸ்ட் ரவுண்டு முப்பத்தி ஆறு. இது வந்து ஃப்ரண்ட் சைடு உள்ள அளவு. ஸ்லீவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீவோடைய உயரம் பத்து இன்ச்சு, ஸ்லீவுடைய ஓப்பன் வந்து பத்தரை இன்ச்சு, கேப் ரவுண்டு வந்து பதினாலு இன்ச்சு. இந்த மெஷர்மெண்ட்டு தான் இந்த ப்ளவுஸுக்கு நான் எடுத்திருக்கிறது. இதிலிருந்து நம்ம மற்ற அளவுகளை எப்படி எடுத்துகிட்டு வரோம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கட்டிங்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் ஃபால்ஸு லைனிங் ரெண்டுமே அவங்களே எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபோல்டிங் சைடு நம்மளை பார்த்தோம், ஆப்போசிட் சைடில் ஓப்பன் சைடு இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. கீழே வந்து எட்ஜஸ் கட் பண்ணுறதுக்காக ஒரு லைனு, அதுக்கு மேலே மடித்து தைக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு விடுவோம். இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நான் ஆஃப் இன்ச்சு தான் விடுறேன். ஏன்னா இவங்க கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பாங்க. பேக் சைடு வந்து நம்ம கொஞ்சம் கோவாக எடுக்க வேண்டியது இருக்கும். அப்போ எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்து திருப்பணும் அப்படின்னா நீட்டாக இருக்கும். அதுக்காக அதுக்கப்புறம் ப்ளவுஸோட உயரம் வந்து பதினாலு இன்ச்சு சொன்னோம் இல்லையா, அது கூட ஆஃப் இன்ச்சு சேர்த்து பதினாலரை இன்ச்சுக்கு நான் வந்து உயரம் மார்க் பண்ணுறேன்.
இப்போ இந்த பதினாலரை இன்ச்சில் பதினாலு இன்ச்சுங்கிறது ரெடி அளவு, ஆஃப் இன்ச்சுங்கிறது மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக நம்ம விட்டு மார்க் பண்ணுறோம். அது இப்போ மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே ஒரு ஆஃப் இன்ச்சுங்கிறது ஸ்டிச்சஸ்க்கு ரெடி அளவுங்கிறது பதினாலு இன்ச்சு. இதை இன்னொரு சைடும் அதே மாதிரி இன்னொரு பக்கமும் மார்க் பண்ணி இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் அப்படிங்கிறது போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இப்போ போட்டிருக்கிற லைனில் தான் நம்ம ஷோல்டர் வந்து மார்க் பண்ணணும். ஷோல்டர் வந்து நான் டோட்டலாக பதினஞ்சு இன்ச்சு சொல்லியிருந்தேன். இப்போ இதுக்கு வந்து நான் அஞ்சரை இன்ச்சுங்கிறது எடுத்திருக்கேன். அதே அஞ்சரை இன்ச்சுங்கிறத armhole உயரமாக இப்போ நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அங்கே இருந்து செஸ்ட் ரவுண்டு ஒன்பதரை inch, chest round total chest round முப்பத்தி எட்டு, அது அப்படியே நாலாக பிரித்து ஒன்பதரை இன்ச்சாக நான் வந்து மார்க் பண்ணுறேன். சைடில் ஸ்டிச்சஸ்க்கு ரெண்டு இன்ச்சு சேர்க்குறேன் இந்த இடத்துல. ஏன் அப்படிங்கிறத நான் அப்படியே கண்டினியூஸாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம மார்க் பண்ண எல்லாத்தையுமே அப்படியே கனெக்ட் பண்ணி லைன் வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துலையும் ஷோல்டர் அஞ்சரை இன்ச்சு அதே அளவு இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அங்கேருந்து செஸ்ட் ரவுண்டு மார்க் பண்ணதுக்கு இந்த மாதிரி ஒரு லைன் அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. புரியல அப்படின்னா ரிப்பீட்டாக ஒரு தடவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். இப்போ நெக்கு வந்து நம்ம எட்டு இன்ச்சு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இந்த எட்டு இன்ச்சு கூட ஒரு கால் இன்ச்சு நம்ம சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எட்டு இன்ச்சுங்கிறப்ப நமக்கு எட்டு கால் இன்ச்சு நம்ம குறைச்சோன்னா ரெண்டு இன்ச்சு குறையும். அதை தான் நம்ம ஷோல்டரில் வந்து குறைச்சிருக்கோம். டோட்டல் ஷோல்டரை வந்து பதினஞ்சு இன்ச்சில் அதை அப்படியே நம்ம ஆஃப் ஷோல்டர் பிரிக்கிறோம் அப்படின்னா ஏழரை இன்ச்சு வரும். அந்த ஏழரை இன்ச்சில் இந்த கழுத்து எட்டு இன்ச்சுக்கு எட்டு கால் இன்ச்சு ரெண்டு இன்ச்சு நம்ம குறைச்சிருக்கோம். அதனால தான் நம்ம ஷோல்டர் அஞ்சரை இன்ச்சு வச்சுருக்கோம். அதே தான் armhole உயரமாகவும் வந்து. இப்போ இந்த இடத்துல நம்ம கழுத்து அகலம் வந்து மார்க் பண்ணணும். சின்ன ஷோல்டர் வந்து ரெண்டு இன்ச்சு கேட்டிருக்காங்க. அது கூட முக்கால் இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு சேர்த்து ரெண்டே முக்கால் இன்ச்சு கழுத்து அகலமாகவும் ரெண்டே முக்கால் இன்ச்சு சின்ன ஷோல்டருக்கும் நான் வந்து மார்க் பண்ணுறேன். கீழே வந்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இந்த இடத்துல உங்களுக்கு இன்னும் அகலமாக வேணும்னா நீங்கள் ஒரு மூணே கால் இன்ச்சு கூட வைக்கலாம். இல்லை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்க அதே ரெண்டே முக்காலும் நம்ம கீழே வந்து வைக்கலாம். இப்போ மேலே ரெண்டே முக்காலும் கீழே மூணு இன்ச்சும் வச்சு இந்த மாதிரி நான் பேக் நெக்கு ட்ரா பண்ணுறதுக்கு பாக்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் armhole round வரைகிறதுக்காக கார்னர்லேருந்து நான் ஒன் இன்ச் வந்து மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி இப்போ armhole உயரத்தில் வந்து நம்ம அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த அஞ்சரை இன்ச்சில் பாதி வந்து மார்க் பண்ணிக்கலாம் ரெண்டே முக்காலில். இப்போ நம்ம ரெண்டே முக்கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணது அந்த கார்னர்லேருந்து ஒன் இன்ச்சுக்கு மார்க் பண்ணதையும் சேர்த்து இந்த மாதிரி ரவுண்டு வந்து armhole round எடுத்துருங்க. இந்த செஸ்ட் மார்க் பண்ணதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு முன்னாடியே அந்த ரவுண்டு வந்து முடிச்சிடுங்க. இப்போ இதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா armhole ரவுண்டுக்கு போதுமான்னு பார்க்கணும். நமக்கு எட்டரை இன்ச்சு தேவைப்படும். இதில் ஒரு பாயிண்ட் அளவுக்கு கம்மியாக இருக்குது. ஸோ கம்மியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நம்ம அதிகமாக இருந்ததுன்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஆல்ட்ரு பண்ண முடியாது. ஸோ இப்போ இதை அப்படியே நம்ம வச்சுக்கலாம். ஸ்டிச் பண்ணும்போது இன் செக் பண்ணி பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா வேணும்னா நம்ம கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வேஸ்ட் ரவுண்ட் வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சை நாலாக பிரிச்சோன்னா ஒன்பது இன்ச்சு வரும். அது கூட டாட்டுக்கும் சைடில் ஸ்டிச்சஸ்க்கு ஒன்றரை இன்ச்சும் சேர்த்து மார்க் பண்ணிவிடுங்க. மேலே இப்போ நம்ம செஸ்ட்டுக்கு வந்து நான் ரெண்டு இன்ச்சு சேர்த்துருக்கேன். கீழே வேஸ்ட் ரவுண்டில் ஒன்றரை இன்ச்சு தான் சேர்த்துருக்கேன். ஏங்கிறத நான் ஸ்டிச்சிங் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ செஸ்ட்டு வேஸ்ட்டு ரெண்டையும் கனெக்ட் பண்ணி லைன் போட்டுக்கோங்க. அது மாதிரி நெக்கு உங்களுக்கு என்ன மாதிரி நெக்கு வேணுமோ அதை வந்து நீங்கள் ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பேக் வந்து மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நான் ஸ்லோப்பிங் வந்து எடுக்க போகிறதில்ல. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஷோல்டர் வந்து நல்லா ஃப்ளாட்டாக தான் இருக்கும். இவங்களுக்கு வந்து நம்ம ஸ்லோப்பிங் எடுக்க தேவையில்லை. இவங்களுக்கு ஸ்லோப் எடுத்தோன்னா ஒன்றும் ஷோல்டர்கிட்ட தூக்குற மாதிரி இருக்கும். அதனால இவங்களுக்கு வந்து நான் எடுக்கல. ஒரு சிலருக்கு ஸ்லோப்பாக ஷோல்டர் இருக்கிறவங்களுக்கு மட்டும் நம்ம லைட்டாக எடுத்தால் போதுமானதாக இருக்கும். இப்போ இதில் பேக் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த ப்ளவுஸில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பேக்கில் வந்து நம்ம ஒன்றரை இன்ச் மடிச்சு தைக்கிறதுக்காக விடலை, ஆஃப் இன்ச்சு தான் விட்டுருக்கோம். இந்த இடத்துல லைட்டாக கோவ் பண்ணி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். அல்லது பிளவுஸ் வந்து நான் எனக்கு நல்லா இறக்கமாக நான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் இறக்கத்தை விட இன்னும் நல்லா இறக்கமாக போடுறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சைடில் வரக்கூடிய சுருக்கம் உங்களுக்கு வராமல் இருக்கும்.
இப்போ வேஸ்ட் ரவுண்டில் சைடு ஜாயிண்ட்டுக்கு ஒன்றரை இன்ச் விட்டோம்ல, அதை விட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டாக மடித்து ஒரு நாச் வந்து போட்டுக்கோங்க. இந்த இடத்துல தான் நம்ம டாட்டுங்கிறது பிரித்து தைப்போம். அங்கேருந்து சைடில் இந்த மாதிரி ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு கேர்வ் வந்து எடுத்துருங்க. இந்த கேர்வ் எடுக்கும்போது அந்த ஆர்ம் ஹோலில் இருந்து இடுப்பு வரைக்கும் வரக்கூடிய போர்ஷனில் நமக்கு ஏதாவது சுருக்கம் வருது அப்படின்னா அந்த சுருக்கம் வந்து வராது. நார்மலாக அந்த ப்ளவுஸோட உயரம் அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு அந்த இடத்துல சுருக்கம் வரும். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அடுத்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணுறதுக்கு இப்போ பேக் எங்கே கட் பண்ணமோ அது நேர ஆப்போசிட் இருக்கக்கூடிய கிளாத்தை இப்போ நான் மடித்து போட்டிருக்க மாதிரி நாலாக வந்து மடித்து போட்டுக்கோங்க. இதுலேயும் கீழே வந்து எட்ஜஸ் வந்து ஒரே மாதிரி இருக்காது, கொஞ்சம் மேலே கீழே ஏற்ற இறக்கம் இருக்கும். அதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே ஸ்டிச்சஸ்க்கு ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் நான் வந்து விடுறேன். நார்மலாக லைனிங் ப்ளவுஸுக்கு ஆஃப் இன்ச் விட்டிங்க அப்படின்னாலே போதுமானதாக இருக்கும்.
இப்போ இதில் கீழே அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஆஃப் இன்ச்சுங்கிறத நமக்கு மடிச்சு தைக்கிறதுக்கு இந்த பிளவுஸ் நம்ம வந்து பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்பவும் இந்த ஆஃப் இன்ச்சு போதும். நீங்கள் அது இல்லாமல் நார்மல் பிளவுஸ் மாதிரி நான் பட்டி கீழே மடித்து தைக்கிறேன்னா மட்டும் நீங்கள் ஒரு ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு விட்டால் போதும். இப்போ அதுக்கு மேலே ஸ்லீவோடைய ஹைட் வந்து பத்து இன்ச்சு, அது கூட ஒரு ஆஃப் இன்ச்சுங்கிறது நீங்கள் மேலே ஜாயிண்ட்டுக்கு வேணும். ஸ்லீவ் வந்து பாடி பீஸ் கூட அட்டாச் பண்ணுறதுக்கு சேர்த்து பத்தரை இன்ச்சாக நான் வந்து மார்க் பண்ணுறேன். இதே இதை கொஞ்சம் ஆப்போசிட்டில் தள்ளியும் மார்க் பண்ணிவிட்டு இங்கேயும் நம்ம ஸ்ட்ரைட் லைன் போடுவோம். அதனால தான் ரெண்டு இடத்துல மார்க் பண்ண சொல்கிறேன். அடுத்தது கேப் ரவுண்டு வந்து நம்ம பதினாலு இன்ச்சு எடுத்திருந்தோம். அதில் பாதி ஏழு இன்ச்சு அதான் இங்கே மார்க் பண்ணிக்கலாம். கூட ஒரு கால் இன்ச்சு சேர்த்து லூஸ்க்காக சேர்த்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதில் பாதி வந்து இந்த மாதிரி டேப்பை மடித்து பிடிச்சிட்டு அந்த என்ன அளவோ அதை மேலே ஸ்லீவ் உயரம் மார்க் பண்ணதுலேருந்து இந்த மாதிரி கீழே கேப் ரவுண்டு மார்க் பண்ண இடத்துக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல கிராஸாக ஒரு லைன் போடணும். ஃபஸ்ட்டு மேலே போட்டிருக்கிற ரெண்டு மார்க்கையும் சேர்த்து ஒரு லைன் அப்படிங்கிறது போட்டுக்கலாம்.
அடுத்தது இந்த இடத்துல கிராஸாக இந்த லைன் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருக்க இந்த கிராஸ் லைன் வந்து எவ்வளோ அளவு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு எட்டு புள்ளி ஒன்று அந்த அளவுக்கு இருக்குது. இதில் சென்டர் வந்து நாலு அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரெண்டு ரெண்டு இன்ச்சுக்கு சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல அந்த மேலே ஒரு ஆஃப் இன்ச்சும் கீழே ஒரு கால் இன்ச்சும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஃபோல்டிங் சைட்லேருந்து ஒன் இன்ச்சும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ட்ரா பண்ணுற மாதிரி நீங்கள் நம்ம ஏற்கனவே மார்க் பண்ண டாட் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி லைன் வந்து போட்டுக்கோங்க. மேல் வளைவு அந்த ஆஃப் இன்ச்சை டச் பண்ணி வரணும், கீழ் வளைவு அந்த கால் இன்ச்சை டச் பண்ணி வரணும். இப்போ இதில் மேல் வளைவை வந்து நீங்கள் அப்படியே செக் பண்ணி பார்த்துக்கோங்க, நமக்கு ஆர்ம் ஹோல் ரவுண்டுக்கு கரெக்டாக இருக்கான்னு. இப்போ இதில் எட்டரை இன்ச்சை விட ஒரு ஒரு பாயிண்ட் அளவுக்கு கம்மியாக இருக்குது. ஸோ நம்ம பேக் சைடில் நம்ம ஆர்ம் ஹோல் ரவுண்டு செக் பண்ணதும் இப்போ இந்த ஸ்லீவில் செக் பண்ணுறதும் ஒரே மாதிரி இருக்குது. நமக்கு இது போதுமானதாக இருக்கும். ஸ்லீவ் ஓப்பன் வந்து அஞ்சரை இன்ச்சு, அதில் அஞ்சே கால் இன்ச்சு பாதியை மார்க் பண்ணிவிட்டு சைடில் ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல ரெடி அளவு தனியாகவும் சைடில் ஸ்டிச்சஸ்க்கு விட்ட அளவுகளை தனியாகவும் லைன் போட்டு எடுத்துருங்க. இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணியாச்சு. இதை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மலாக லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறப்போ நம்ம உள்வளைவு லைனிங் பீஸ் கூட வச்சு அட்டாச் பண்ணதுக்கப்புறம் தான் கட் பண்ணுவோம். ஸோ இதில் நான் உங்களுக்கு ட்ரா பண்ணி காமிச்சிருக்கேன். நான் அதே அளவு உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிச்சிடுறேன். பட் நீங்கள் வந்து லைனிங் ப்ளவுஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா லைனிங் நீங்கள் லைனிங்கும் மெயின் பீஸையும் வச்சு தைச்சதுக்கப்புறமா இந்த உள்வளைவுங்கிறத நீங்கள் கட் பண்ணுங்கள். இதில் சென்டர்கிட்டையும் அந்த ஆர்ம் ஹோல் கிட்டையும் நாச்சஸ் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணி போட்டுருங்க. ரெண்டு பீஸாக ஓப்பன் பண்ணி போட்டுட்டு ஃப்ரண்ட் சைடு வரக்கூடிய அந்த உள்வளைவு அப்படிங்கிறத நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இது உள்வளைவு தான், இது ஃப்ரண்ட்டில் தான் வரணும் அப்படின்னு தெரியறதுக்காக இந்த மாதிரி ஒரு நாச் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பேக்கும் ஸ்லீவும் வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்து ஃப்ரண்ட் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு இந்த மாதிரி அந்த ஸ்லீவ் கட் பண்ண சைடு வளைவு வருது இல்லையா, அந்த இடத்துல இந்த மாதிரி பேக் பீஸை போட்டு அப்படியே நம்ம ஃபஸ்ட்டு அளவுகளை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஃப்ரண்ட்டுக்கு என்னென்ன அளவுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இதில் அந்த முதுகு பக்கம் அந்த ஃபோல்டிங் சைடு இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. அதை கொஞ்சம் மேலே ஏற்றி வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா பேக் நெக்குக்கும் ஃப்ரண்ட் நெக்குக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். பேக் நெக்கை விட ஃப்ரண்ட் நெக்கு மேலே ஏறி வரும். அப்போ அந்த லைன் வந்து நமக்கு தெரியணுங்கிறதுக்காக அது மாதிரி நெக் லைனு, மேலே ஷோல்டர் லைனு, armhole round, சைடில் வரக்கூடியது, இது எல்லாமே நீங்கள் பேக்கை வச்சு அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன அளவுகள் ஃப்ரண்ட்டுக்கு சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பேக்கு செஸ்ட் நாச் எங்கே போட்டிருந்தோமோ அதே இடத்துலையும் ஒரு மார்க் அப்படிங்கிறது பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஃப்ரண்ட் நெக்கு வந்து நம்ம அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணணும். அதை அந்த ஷோல்டர்லேருந்து அந்த அஞ்சரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா கால் இன்ச்சு சேர்த்து அஞ்சே முக்காலுக்கு நான் மார்க் பண்ணுறேன். அதே இதை அந்த முதுகு பக்கம் மார்க் பண்ணோம் இல்லையா, அங்கேயும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ இதை வந்து ஒரு பாக்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட்டு நெக்கு நல்லா டீப்பாக வேணுமா அல்லது மேலே ஏற்றி வேணுமாங்கிறத பார்த்து அந்த கர்வ் லைன் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அந்த கர்வ் வந்து நல்லா எட்ஜில் போடுறீங்கன்னா உங்களுக்கு நல்லா யூ ஷேப்பில் வரும். மேலே ஏந்தி போடுறீங்கன்னா ஒரு மாதிரி ரவுண்டாக வி ஷேப்பில் உங்களுக்கு வந்து வரும். இப்போ இதில் பேக் பீஸ் வந்து அப்படியே எடுத்துருங்க. இதில் முழு உயரம் வந்து பதினாலு இன்ச்சு. கிராஸ் கட்டிங்கிறதுனால அதே பதினாலு இன்ச்சை நான் அப்படியே வந்து நான் வச்சு எடுத்துக்கிறேன். இதுவே நேர் கட்டிங்காக இருந்ததுன்னா இன்னொரு ஆஃப் இன்ச்சு சேர்க்க வேண்டியது இருக்கும். கிராஸ் கட்டிங்கிறதுனால எடுத்த அளவு என்ன அளவோ அதை அப்படியே நான் வந்து வச்சிடுறேன். அதே இதை கொஞ்சம் தள்ளியும் நம்ம பதினாலு இன்ச்சுங்கிறத மார்க் பண்ணி ஒரு லைன் அப்படிங்கிறத நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த லைன் போடுறது நீங்கள் கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக போடணும். அதை வந்து இன்னொரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடும் ஷோல்டர்லேருந்து கழுத்து பக்கம் ஷோல்டர்லேருந்தும் சரி, ஆம்ஹோல் பக்கம் ஷோல்டர்லேருந்தும் இந்த பதினாலு இன்ச்சு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு ஃபோர் இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். அதே இதை நம்ம உயரம் மார்க் பண்ணோம் இல்லையா, அங்கேயும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு செஸ்ட்டுங்கிறப்ப அதை பத்தா டிவைட் பண்ணும்போது த்ரீ பாயிண்ட் எயிட் வரும். அது கூட கால் இன்ச்சு சேர்த்து நாலு இன்ச்சுக்கு நான் இப்படி மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த கீழே மார்க் பண்ணதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு முன்ன பின்ன டாட்டுக்காக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஒன்றரை இன்ச்சுங்கிறது நார்மலாக எல்லாருக்கும் நம்ம யூஸ் பண்ணுறது தான். ஒரு சிலருக்கு குறைவாகவும் வரும், ஒரு சிலருக்கு எக்ஸஸாகவும் வரும். அது அவங்கவுங்க கப் சைஸை பொறுத்து. இப்போ முன்பக்கத்துலையும் சைட்லையும் ரெண்டு ரெண்டு இன்ச்சு நான் மேலே ஏற்றி மார்க் பண்ணுறேன், அந்த வளைவு வரையணும் அப்படிங்கிறதுக்காக. நான் எந்த இடத்துலேருந்து மார்க் பண்ணுறேங்கிறத கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம மார்க் பண்ண இந்த லைன்ஸ் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி ரவுண்ட் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல செஸ்ட்டு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆம்ஹோல் சைடில் நீங்கள் ஆம்ஹோல் ரவுண்ட் எடுக்கிறதுக்கு அந்த கார்னர்லேருந்து ஒன் இன்ச்சு தான் எடுக்கிறீங்க அப்படின்னா செஸ்ட் ரவுண்டு கூட ஒரு ஆஃப் இன்ச்சு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒன்பதரை இன்ச்சு நம்ம அப்படியே பேக்கு வச்சுருந்தோம். இப்போ ஃப்ரண்ட்டில் இந்த ஆம்ஹோல் ரவுண்டில் நம்ம டாட்டு பிடிச்சிட்டோம்னா நமக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு குறையும் ஆம்ஹோல் ரவுண்டில். அதை சரி பண்ணுறதுக்காக சைடில் ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு பேலன்ஸ் இருக்கக்கூடிய சைடில் ஒன்றரை இன்ச்சுங்கிறது ஸ்டிச்சஸ்க்கு நமக்கு சரியாக இருக்கும். பேக் சைடு ஏன் இந்த இடத்துல ரெண்டு இன்ச்சு எடுத்தேன் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரியும். பேக்கை வச்சு தான் நம்ம இப்போ ஃப்ரண்ட்டில் ட்ரேஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து எடுத்துருக்கோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரண்ட்டில் ஒன்றரை இன்ச்சு தான் வரும். பேக்கில் மட்டும் நம்ம ரெண்டு இன்ச்சு எடுத்திருக்கோம். அதை நான் ஸ்டிச் பண்ணும்போது எப்படி இந்த டிஃப்ரெண்ட் வருதுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அடுத்தது வேஸ்ட் ரவுண்டு. இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் செஸ்ட் ரவுண்டு முப்பத்தி எட்டு, வேஸ்ட் ரவுண்டு முப்பத்தி ஆறு, ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டு இன்ச்சு தான். அப்போ நமக்கு இந்த இடத்துல பட்டி ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல வரக்கூடிய வேஸ்ட் ரவுண்டு சரியாக இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்போ டோட்டலாக எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பதிமூணு இன்ச்சு இருக்குது. இதில் நம்ம அந்த டாட்டுக்கு மூணு இன்ச்சு போயிட்டாலும் நமக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சைடு ஒரு மூணு இன்ச்சு இருக்குது. இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு போயிடுச்சு அப்படின்னா நமக்கு இது வரைக்கும் அஞ்சு இன்ச்சு தான் இருக்குது. அஞ்சு ப்ளஸ் ஒரு மூணு எட்டு இன்ச்சு தான் இருக்குது. ஸோ நமக்கு எட்டு இன்ச்சுங்கிறப்ப நமக்கு அது பத்தாது. அப்போ இன்னும் நமக்கு எக்ஸ்ட்ராவாக என்ன வேணும், கிளாத் வேணும். அப்போ சைடில் வந்து நான் ஒரு ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். நமக்கு முப்பத்தி ஆறு இன்ச்சு வேஸ்ட் ரவுண்டுங்கிறப்போ நம்ம நாலாக பிரிக்கிறப்போ ஒன்பது இன்ச்சு வேணும். அப்போ நமக்கு ஏற்கனவே எட்டு இன்ச்சு இருக்குது. அப்போ இன்னும் ஒரு இன்ச்சு தேவை. அதை வந்து சைடில் அந்த மாதிரி மார்க் பண்ணி கிராஸாக இப்படி லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணி கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரண்ட்டுடைய வளைவும் வேஸ்ட் ரவுண்டுக்கு ஈக்குவலாக இருக்காங்கிறத பார்த்து தேவைப்பட்ட சைடில் எக்ஸஸாக நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணியாச்சு. இதை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம நாச்சஸ் வந்து போட்டுக்கலாம். செஸ்ட் ரவுண்டு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அது வந்து அந்த ஆஃப் இன்ச் வெளியே தள்ளி போட்டோம் இல்லையா, அந்த இடத்துல நாச் போட்டுக்கோங்க. அது மாதிரி கீழே டாட்டுக்கு வந்து அந்த சென்டரில் நாலு இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல இந்த மாதிரி மடித்து பிடிச்சிட்டு கீழே ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல ரெண்டு பக்கமும் வர அந்த ஒன்றரை இன்ச்சு சரியாக இருக்க மாதிரி நாச் வந்து போட்டுக்கோங்க. இந்த இடத்துல அந்த டாட்டோடைய உயரம் வந்து நம்ம மார்க் பண்ணணும். இதுக்கு நீங்கள் அளவு எடுக்கும்போதே ஷோல்டர்லேருந்து நமக்கு மிட் பாயிண்ட் வரைக்கும் எவ்வளோ ஹைட் இருக்குங்கிறத நீங்கள் அளந்துக்கோங்க. அது கூட ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு நீங்கள் சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் மேலே ஷோல்டர்லேருந்து நான் ஒரு பத்தரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். எங்கே மார்க் பண்ணுறோன்னா அந்த ஃபோர் இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணுறோம். இப்போ அங்கேருந்து நம்ம கீழே போட்டிருக்கிற நாச்சுக்கு நேராக இந்த மாதிரி முன்னாடியும் பின்னாடியும் நம்ம லைன் வந்து போட்டுக்கலாம். இதுதான் நம்ம கீழேருந்து பிடிக்கக்கூடிய டாட்டோட அளவாக நமக்கு வந்து இருக்கும். இப்போ இதில் முன்பக்கம் இருந்து பிடிக்கக்கூடிய டாட்டுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இதை அப்படியே டபுளாக வந்து நீங்கள் மடிச்சுக்கோங்க. இதில் மேலே வந்து ஒரு கால் இன்ச்சு மட்டும் அந்த கழுத்து ஃபினிஷ் பண்ணுறதுக்காக விட்டுட்டு நீங்கள் சென்டர் பண்ணி இந்த இடத்துலையும் ஒரு நாச் அப்படிங்கிறத நீங்கள் வந்து போட்டு விட்டுக்கோங்க. இந்த இடத்துல தான் நம்ம முன்பக்கம் இருந்து பிடிக்கக்கூடிய டாட் வந்து நம்ம தைக்க போகிறோம். இந்த இடத்துல அந்த மடித்தோம் இல்லையா, அது நேருக்கு நீங்கள் ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. அந்த லைனில் நம்ம ஏற்கனவே மார்க் பண்ண பாயிண்டில் இருந்து ஒன்றரை இன்ச்சு கேப் இருக்க மாதிரி பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் மூணு டாட்டுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த டாட்டோட எண்டுக்கும் அந்த டாட்டோட எண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் ஒன்றரை இன்ச்சு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஆம்ஹோல் சைடில் பிடிக்கக்கூடிய டாட்டுக்கு இப்போ நான் மடித்து பிடிக்கிற மாதிரி கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. ஆம்ஹோல் சைடில் உங்களுக்கு ஏற்ற இறக்கம் வருது அப்படின்னா அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு இங்கே ஒரு நாச் வந்து போட்டுக்கோங்க. இந்த இடத்துல தான் நமக்கு ஆம்ஹோல் நாச் வந்து வரும். இப்போ இந்த இடத்துலையும் அந்த மிட் பாயிண்ட்லேருந்து ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே மார்க் பண்ணிவிட்டு அது வரைக்கும் தான் நம்ம இந்த ஆம்ஹோல் டாட்டை வந்து நம்ம பிடிப்போம். அப்போ அந்த மூணு டாட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப்பு ஒன்றரை இன்ச் வந்து நமக்கு இருந்தது அப்படின்னா அந்த கப் சைஸ் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக உங்களுக்கு இருக்கும். இதையும் அப்படியே டாட்டுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ இதில் மூணு டாட்டுக்குமே நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். இந்த மாதிரி நீங்கள் டாட்டுக்கு மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது அந்த கப் ஷேப் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நாலாவது ஒரு டாட் வந்து பிடிக்கணும். அது வந்து நம்ம பட்டி ஜாயின் பண்ணிவிட்டு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பிடிச்சி தைச்சிப்பேன். ஏன்னா இப்போ நம்ம பேக் சைடு வந்து உயரத்தில் சைடில் வந்து ஒரு மாதிரி கர்வ் பண்ணி எடுத்தோம்ல, அதனால் அந்த அளவு நமக்கு இதில் அதிகமாக வரும். ஃப்ரண்ட்டில் இந்த ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு சைடு டாட்டு நாலாவது ஒரு டாட் பிடிச்சி விட்டிங்கன்னா அது இன்னும் நீட்டாக இருக்கும். அது நான் ஸ்டிச் பண்ணும்போது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பட்டி வந்து எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ பட்டி கட் பண்ணுறதுக்கு நம்ம பேக் சைடு கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய சைடு பீஸ் எடுத்திருக்கேன். இதில் இந்த இடத்துல மேலே கீழே ஏற்ற இறக்கம் இருக்கும். அதெல்லாம் சரி பண்ணுறதுக்காக ஒரு லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கலாம். கீழே வந்து கரைப்பக்கம் வந்து ஒரு சில இதில் சுருக்கம் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அந்த கரையை கட் பண்ணி எடுத்துருங்க. பட் இந்த ப்ளவுஸில் அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறதுனால நான் அந்த கரைப்பக்கத்தை அப்படியே நான் வச்சுக்கிறேன். இப்போ இதில் வேஸ்ட் ரவுண்ட் வந்து நமக்கு முப்பத்தி ஆறு, அதை நாலாக பிரித்தோன்னா நமக்கு ஒன்பது இன்ச்சு வரும். அது கூட ரெண்டு இன்ச்சு சேர்த்து பட்டியோடைய அகலமாக நான் பதினோரு இன்ச் அப்படிங்கிறத நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே இதை கொஞ்சம் மேலே ஏற்றியும் அந்த பதினோரு இன்ச்சுங்கிறத நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் முன்பக்க உயரம் வந்து மூணு இன்ச்சு, அது கூட ஒன் இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு சேர்த்து நாலு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். சென்டரில் ரெண்டு ப்ளஸ் ஒன்று ஒன் இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு சேர்த்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். சைடில் ஒன்றரை இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஒன்றரை இன்ச்சுங்கிறது தையலுக்காக. இந்த இடத்துல நான் வந்து மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ரெண்டரை ப்ளஸ் ஒன்று மூன்றரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ நம்ம மார்க் பண்ண இந்த மூணையும் சேர்த்து இந்த மாதிரி கர்வ் லைன் வரைஞ்சிக்கோங்க. இவ்வளோ தான் நமக்கு பட்டியோட அளவாக நமக்கு வந்து இருக்கும். இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேலன்ஸ் இருக்கக்கூடிய கிளாத்தில் உங்களுக்கு கிளாத் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா பட்டிக்கு ரெண்டு பீஸோ அல்லது மூணு பீஸோ நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் எக்ஸ்ட்ரா பீசஸ் எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு ஏதாவது ஒரு கிளாத்தில் எக்ஸ்ட்ரா ரெண்டு பீஸ் அப்படிங்கிறது நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் லைனிங் பீஸில் ரெண்டு ரெண்டு நாலு பீஸும் மெயின் கிளாத்தில் ஒவ்வொரு பீஸும் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த ப்ளவுஸ் வந்து நேரடியாக ஒருத்தர் அளவு எடுத்து அதுபடி நம்ம ஒரு கட்டிங்கிறது போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்டு தனியாக, பேக் தனியாக, ஸ்லீவு, பட்டி நாலுமே தனித்தனியாக நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். இதில் நெக் பீஸ் வந்து தேவையில்லை, ஏன்னா நம்ம பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ண போகிறோங்கிறதுனால ஹூக் பட்டி வி பட்டி மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மெயின் பீஸ், அதாவது ப்ளவுஸ் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. சாரீலேருந்து நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த பீஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ப்ளவுஸ் பீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி லைன் லைனாக வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி லைன் வர்றது எல்லாமே நம்ம கீழேருந்து மேலே போகிற மாதிரி நம்ம cutting போட்டோம்னா பார்க்குறதுக்கு இன்னும் நீட்டாக இருக்கும். இப்படி சைடு வைஸ் போகாமல் கீழேருந்து மேலே போகிற மாதிரி அந்த லைன் வந்து இருக்கணும். ஃபஸ்ட் அதனால ஃபஸ்ட்டு நான் ஸ்லீவ் வந்து அந்த மாதிரி மடித்து போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஸ்லீவ் மடித்து போடும்போது சைடில் இவ்வளோ துணி எக்ஸஸாக வந்து நமக்கு இருக்குது. ஸோ இந்த எக்ஸஸாக இருக்க துணியையும் நம்ம வந்து விட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு பக்கம் கரை பக்கம் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது ஒரு பட்டிக்கோ இல்லை வேறு எதுக்கோ நமக்கு யூஸ் ஆகும். அப்படிங்கிறதுனால அந்த ஸ்லீவுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் நாலாக மடித்து போட்டு ஃபஸ்ட்டு ஸ்லீவ் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம பைப்பிங் வைக்கிறதுக்காக எக்ஸ்ட்ராவும் கொஞ்சம் கட் பண்ணியிருக்கோம். அப்படிங்கிறதுனால எதுவும் ஜாயிண்ட் போட்டு தைக்கணுங்கிற மாதிரி உங்களுக்கு வராது. ரொம்ப துணி கம்மியாக இருக்குது, குறுக்க தான் போட்டாகணுங்கிற பட்சத்தில் நீங்கள் போட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த லைன் வந்து கீழேருந்து மேலே போகிற மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ப்ளவுஸ் வியர் பண்ணும்போது இன்னும் நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் ஸ்லீவ் கட் பண்ணிட்டேன். ஸ்லீவ் கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் இருக்கிறத தனியாக கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ பேலன்ஸ் இந்த சைடு இருக்கு இல்லையா, இந்த பீஸை வந்து நீங்கள் அப்படியே பேக் சைடு எவ்வளோ அகலம் இருக்கோ அந்த அகலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மடித்து வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதில் நீங்கள் அப்படியே பேக் சைடை மேலே வச்சு நான் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். ஃபோல்டிங் சைடு ஃபோல்டிங் இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் அந்த கழுத்து பக்கம் வரக்கூடிய எக்ஸ் பீசஸ் எல்லாம் நம்ம பட்டிக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல சுற்றிலும் கொஞ்சம் கேப் விட்டே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு காட்டன் சாரியாக இருக்குது இல்லை காட்டன் ப்ளவுஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சேம் அளவுக்கு நீங்கள் கட் பண்ணலாம். இந்த மாதிரி பூனமாக இருக்குது, கொஞ்சம் வளவள கிளாத்தாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எக்ஸஸாக கிளாத் விட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நேராக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பேலன்ஸ் வந்து இவ்வளோ தான் இருக்குது கிளாத்து. இதை நம்ம அந்த மாதிரி மடித்து போகிறோன்னா இது ஃப்ரண்ட்டுக்கு போதுமாங்கிறத பார்க்கணும். சப்போஸ் பத்தலைங்கிற பட்சத்தில் நான் அந்த பைப்பிங்காக எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பீஸையும் கொஞ்சம் எக்ஸஸாக ஃப்ரண்ட்டுக்கு வர மாதிரி எடுத்துக்கிறேன். அந்த பீஸை ஃப்ரண்ட்டுக்கு வரும்போது நமக்கு வெளியில் தெரியாது. இதுவே பேக்குக்கோ நம்ம ஸ்லீவுக்கோ எடுக்கும்போது அது நமக்கு நல்லா இருக்காது. அதனால் ஃப்ரண்ட்டில் லைட்டாக முன்பக்கம் வர மாதிரி இருக்கும். அது பெருசாக நமக்கு வெளியில் தெரியாது, சாரீ மறைச்சிரும் அப்படிங்கிறதுனால நான் அதை ஃப்ரண்ட்டுக்கு எடுத்துக்கிறேன். சப்போஸ் இந்த இடத்துல உங்களுக்கு இப்போ நான் பைப்பிங் கட் பண்ணதுனால அந்த பீஸ் எனக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது, நான் ஃப்ரண்ட்டுக்கு எடுத்துக்கிறேன். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம ஜாயிண்ட் கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு அந்த பீஸ் வந்து இருக்குது. இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய கிளாத்து அந்த சின்ன சின்ன பீசஸ் கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த பீசஸ் எல்லாம் எடுத்து அதில் நம்ம பட்டிக்கு தேவையானதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த அகலமான பீஸ் ரெண்டு பீஸ் இருக்குது. அது ரெண்டையும் நம்ம ஜாயிண்ட் போட்டோம் அப்படின்னா ஒரு பட்டிக்கு ஆகும். அந்த மாதிரி சென்டர் போர்ஷனில் இருக்கக்கூடியது ஒரு பட்டிக்கு ஆகும். இந்த இடத்துல ஒரு பட்டிக்கு பத்தாது. இந்த சென்டரில் ஒரு பட்டிக்கு ஆகும்னு சொன்னதை தனியாக கட் பண்ணி ஒரு பட்டிக்கு வந்து எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இந்த ரெண்டு பீஸையும் சேர்த்து நம்ம ஜாயின் போட்டோம் அப்படின்னா சரியாக இருக்கும். இப்போ வேஸ்ட் பீஸ் சின்ன சின்ன பீஸ் நிறைய இருக்குது. பட்டு அது எல்லாமே நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா பேக் சைடு not வச்சு கீழே குஞ்சம் வைக்கிறதுக்கு நான் அதை வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன்.
அதுக்குன்னு தனியாக நம்ம கட் பண்ணணும் இல்லை. இந்த cutting பீஸில் வேஸ்ட் பீசஸ் இருக்கும் இல்லையா, அதை வச்சு நம்ம நாட் வந்து வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம பைப்பிங்க்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு இருபது பாயிண்ட் எடுத்தோம் இல்லையா, அந்த இதில் நீங்கள் நல்லா ஃபுல் கிராஸ் போட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த கிராஸ் பீஸ் வந்து ஒரு ஒன்றரை இன்ச் அகலத்தில் இருக்க மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பைப்பிங் எப்படி ரெடி பண்ணணும், த்ரெட் பைப்பிங் எப்படி ரெடி பண்ணணும், அதை எப்படி பிளவுஸ் பீஸ் கூட வச்சு நான் பிசுறு தெரியாமல் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எப்படி திருப்பி பார்த்தாலும் பிசுறு தெரியாமல் நீட்டாக எப்படி பிளவுஸை வந்து ஃபினிஷ் பண்ணுறதுங்கிறது எல்லாமே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன். இப்போ ஒரு டவுட் வந்து உங்களுக்கு வரலாம். என்னென்னா, இப்போ சாரீலேருந்து கட் பண்ணோன்னா இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு அல்லது இருபது சென்டிமீட்டர் நம்ம எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணிக்கலாம் பைப்பிங்க்காக. இப்போ இதுவே வந்துட்டு நான் தனியாக கிளாத் எடுத்து வைக்க போகிறேன் அப்படின்னா, நீங்கள் தனியாக எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னாலுமே இந்த இருபதுலேருந்து நீங்கள் ஒரு முப்பது பாயிண்ட் அளவுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா கிராஸ் பீஸ் போட்டு உங்களுக்கு பைப்பிங் வைக்கிறதுக்கோ நாட்டு வைக்கிறதுக்கோ உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை சாரீலேருந்து கட் பண்ணுறீங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி இருபது பாயிண்ட் அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம சாரீலேருந்து கட் பண்ணால் சாரியோட அளவு குறைஞ்சிராதா அப்படின்னா சாரியோட அளவு குறையும். அதுக்கு நீங்கள் ஒரு லைனிங் வாங்கி உள்பக்கமாக நீங்கள் கொடுத்து தைச்சிக்கலாம். இல்லைன்னா லிசி பிசி ப்ளவுஸு, இல்லைன்னா ஒரு அம்பர் பிளவுஸ் வாங்கி நீங்கள் உள்பக்கமாக அந்த சேரீ அகலம் வேணும் அப்படின்னா நீங்கள் அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இது கட் பண்ணாலும் சேரீயோட அகலம் போதும் அப்படின்னா நீங்கள் அப்படியே விட்டுடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஒருத்தரை நேரடியாக அளவுகள் எடுத்து அந்த அளவுகளை வச்சு ஒரு பிளவுஸ் வந்து நம்ம cutting போட்டு வச்சுருக்கோம். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.